Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்பது ஏஹெச் தொண்ணூற்றி ஏழு அறுபத் தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ஏழு Bolero pickup extra long F B D I engine. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடமும் தருமபுரி மாவட்டம் தான். வண்டியில் வந்து உங்களுக்கு பன்னெண்டு மாதம் எஃப்சியும் மூணு மாதம் இப்போ ஆல்ரெடி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டிக்கு வந்து சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவாங்க. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன் பாருங்கள், இன்னும் வீல் கப் போடல, பேக் டயர் புதுசு. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost இருந்தால் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, விற்று கொடுக்கணுன்னாலும் பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாம் செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டும் கையில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். தொட்டி பாருங்கள், தொட்டி உட்டு இருக்குது. மற்றபடி எந்த டேமேஜும் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த பிக்கப்போட பெரிய பிக்கப்போட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலையில் முன்ன பின்ன மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் தான் எங்களால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்க முடியும். இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கணும், மெயினாக செக் இருக்கணும். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வீடியோவில் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கக்கூடாது. நீங்களும் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி டிஐ இன்ஜினு, சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் டிஐ இன்ஜினு. டிஐ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த செலவும் இருக்காது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரே ஒரு ஓனர், தருமபுரி மாவட்டம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி மூணு மாதம் இருக்குது. சரண்டர் பண்ணி என் கையிலே ரெக்கார்டு கொடுத்துருவாங்க. லோன் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. பெரிய பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.